கூட்டுறவு வங்கிகள் தற்போது ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் உள்ளதால் தமிழக அரசு விவசாய கடனை தள்ளுபடி செய்ய முடியுமா என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் ஆலோசனை நடத்தினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். கூட்டுறவு வங்கிகள் தற்போது ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் உள்ளதால் தமிழக அரசு விவசாய கடனை தள்ளுபடி செய்ய முடியுமா என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும், தமிழக அரசு விவசாய கடனை அடைக்க வழிவகை உள்ளது, ஆனால் தள்ளுபடி செய்ய தமிழக அரசிற்கு அதிகாரம் உள்ளதா என்பது தெரியவில்லை என்றும் தெரிவித்தார். கமலஹாசன் திமுக கூட்டணிக்கு வந்துதான் ஆக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என்றும் தெரிவித்தார். தொகுதி பங்கீட்டில் திமுக கூட்டணிக்கு எந்தவிதமான சிக்கலும் ஏற்படாது என்றும் தெரிவித்தார்.
கவனிக்க வேண்டியது, இந்திய மத்திய அரசாங்கம் ஒரு செஸ் வரியை புதுசாக கொண்டு வந்து, மத்திய அரசாங்கம் எந்த வரி போட்டாலும் நம்மளுடைய அரசியல் சாசனத்துப்படி நாற்பத்தோரு பர்சன்ட் வந்து மாநிலத்தோட பங்கிட்டுக்கணும். நூறுரூவா வரி போட்டாங்கன்னா நாற்பத்தோரு ரூபா மாநிலத்துக்கு, அங்கே இருக்கிற ஐம்பத்தி ஒம்பது ரூபா வந்து மத்திய அரசு வச்சுக்கலாம். ஆனால் இந்த செஸ் வரியை போட்டாங்கன்னா நூறு சதவீதத்தையும் மத்திய சர்க்காரே வச்சுக்கும். அதனால் இவங்க வந்து நாங்கள் செஸ் வரியை போடுறோம், மற்ற வரியை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அர்த்தம் என்றால், வரியை போட்டு வருகின்ற வரி பணத்தை முழுக்க மத்திய சர்க்காரை வைத்துக்கொண்டு மாநிலங்களுக்கு அதை பங்கு தருவது கிடையாது. அதனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. இந்த செஸ் வரி வந்து அவங்க இப்போ போட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க செஸ் வரி. பெட்ரோலில் போட்டிருக்காங்க செஸ் வரி, டீசலுக்கு போட்டிருக்காங்க செஸ் வரி, தங்கத்துக்கு போட்டிருக்காங்க செஸ் வரி, ஏன் பழம் ஆப்பிள் பழத்துக்கு கூட செஸ் வரி போட்டிருக்காங்க. இந்த செஸ் வரி மூலமாக எந்த மாநிலத்துக்கும் வருவாய் வராது. முழுக்க முழுக்க மத்திய சர்க்காரே வச்சுக்கும் அந்த வருவாய். இரண்டாவது, இந்த செஸ் வரியில் எவ்வளவு அவங்க வந்து கலெக்ட் பண்ண போகிறாங்க, அந்த செஸ் வரியை எதுக்கு பயன்படுத்த போகிறாங்கன்றது தெளிவாக சொல்லலை. என்னமோ விவசாயம் அப்படின்னு ஒரு பொதுப்படையாக சொல்லியிருக்காங்களே தவிர, அந்த செஸ் வரினால எவ்வளவு பணம் வரப்போகுது மத்திய சர்க்காருக்கு, அந்த பணத்தை எப்படி செலவு பண்ண போகிறாங்கன்றது எந்த விவரமும் கொடுக்கல. அதனால இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய மோசடி. இரண்டாவது, சுகாதாரத்திற்காக அவங்க வந்து நிறைய பணம் ஒதுக்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தா அப்படி கிடையாது. ஏற்கனவே குடிதண்ணீருக்கு, ஏற்கனவே மற்ற திட்டங்களுக்கெல்லாம் கொடுத்தது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இது புதுசாக சுகா சுகாதாரம் அப்படின்னு பேரை மாற்றி சொல்கிறாங்க. அதனால் எல்லா வகையிலையுமே ஏமாற்றம் அளிக்கக்கூடிய பட்ஜெட் தான். கல்வி கடனை ரத்து செய்யணும்னு நான் கோரிக்கை வச்சேன். இது ஒன்றும் பெரிய தொகை ஒன்றும் கிடையாது. சராசரி கல்வி கடன் வைத்திருக்கும் மாணவன் நாலு லட்ச ரூபா தான் கல்வி கடன் இருக்கு, நாலு லட்ச ரூபா தான். ஆனால் கல்வி கடன் வாங்கினவங்களுக்கு வந்து இப்போ வந்து வேலை கிடைக்கிறது இல்லை இந்த லாக்டவுன்னால. அதனால அவங்க கல்வி கடனை கட்ட முடியல. அதான் அந்த கல்வி கடனை ரத்து செஞ்சிருக்கேன்னு சொல்கிறேன். அதுக்கு அதை ரத்து செய்யறதுக்கு எந்த விதமான அறிவிப்பும் வரல. அதுக்கு மாறாக தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில இருந்து வாங்கிய கடனை தனியார் மூலமாக வசூல் பண்ணுறாங்க. இது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தேசிய மயமாக்குனாங்க வங்கிகளை. எதுக்காக தேசியமயமாக்குனாங்க? சாதாரண மக்கள் வந்து அந்த அந்த வங்கியில் போய் கடன் வாங்குறதுக்காக தேசியமயமாக்குனாங்க. ஆனால் அதற்கு மாறாக அதற்கு மாறாக இவர்கள் வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் கடனை கொடுத்துட்டு வசூல் பண்ணுறதுக்கு தனியார் கம்பெனி கொடுக்குறாங்க. அதனால் எல்லா வகையிலையும் மக்களுக்கு விரோதமான பட்ஜெட். குறிப்பாக இந்த செஸ் வரி போட்டது என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியல் சாசனத்துக்கு, இந்தியாவில் உள்ள மாநிலங்களுக்கு விரோதமான பட்ஜெட்னு தான் நான் சொல்றேன். பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சசிகலாவிடம் ஒன்று சென்று போய் சேர்ந்துவிடும். தேர்தல் தோல்விக்கு பின்னர் வேகமாக போய் சேருமா இல்லை தேர்தலுக்கு முன்னாடியே போய் சேருமான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களிடம் சேர்ந்துவிடும். ஆனால் அவர்களுடைய வருகையால் தேர்தல் முடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. தேர்தல் முடிவு தெளிவாக இருக்கும். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெறப்போகிறது. பேசுகிறோம் பேசுகிறோம் நாங்கள் சொல்கிற வாதத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. அரசாங்கம் சொல்கிற வாதத்தில் வந்து நியாயம் இருந்தால் ஏன் இன்னும் விவசாயிகள் அறுபது நாளாக குளூரில் போராடிட்டு இருக்கிறான்? இது வந்து விவசாயிகள் தானே போராடுறாங்க. அரசாங்கம் சொல்கிறது தான் நியாயம், காங்கிரஸ் சொல்கிற கட்சி சொல்கிறது தப்புன்னே வச்சுக்குவோம் ஒரு வாதத்துக்கு. அப்படி இருந்தால் ஏன் விவசாயிகள் வந்து அரசாங்கத்தை நம்பிட்டு ஏன் போக மாட்டேங்கிறாங்க? ஏன் இன்னும் குளூர்லேயும் அறுபது நாளைக்கு மேலே போராட போராடிட்டு இருக்காங்க? இன்னும் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி போராடுறாங்க. எதுக்கு போராடிட்டு இருக்காங்க? குறைஞ்சபட்சம் கொள்முதல் விலையை நீங்கள் எடுக்கக்கூடாது, அதுக்கு கீழே யாரும் வந்து விவசாயிகிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். அதை சட்டத்தில் சேர்த்துக்கிட்டா என்ன? பிரதம மந்திரி பதில் சொல்கிறாரு, வேளாண் அமைச்சர் பதில் சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறாங்க. நான் ஏன் விவசாயிகளை ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்னா இந்த அரசாங்கம் அந்த மாதிரி சரத்தே கிடையாது, அரசாங்கம் பொய் சொல்கிறது என்று விவசாயிகளுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா கூட்டுறவு வங்கியுடைய கட்டுப்பாடு இப்போ ரிசர்வ் பேங்குக்கு போயிடுச்சு. இவர் கடனை தள்ளுபடி பண்ணுறாரா இல்லை கடனை அடைக்கிறாரா, அது எனக்கு தெளிவு வேணும். எனக்கு வந்து அவர்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். கடனை தள்ளுபடி பண்ணுற சக்தி வந்து கடன் கொடுத்தவர்களுக்கு தான் இருக்குது. இப்போ கூட்டுறவு வங்கியோடைய கட்டுப்பாடு வந்து ரிசர்வ் பேங்குக்கு போயிடுச்சு. ஆனால் தள்ளுபடி பண்ணுறதுக்கு இவருக்கு அதிகாரம் இருக்கா? அப்படி தள்ளுபடி பண்ணாட்டி இவர் வந்து கடனை அடைக்கிறாரா? கடனை அடைக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு செய்தித்தாளில் படித்தேன், எல்லா விவரங்களையும் வாங்கிக்கிட்டு இந்த கடன் தள்ளுபடி பண்ணுறவங்களுக்கு வேற எந்த வங்கியிலையும் எதிர்காலத்தில் எந்த விதமான கடனும் வராத அளவுக்கு இவர்கள் வந்து டேட்டா வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கடன் தள்ளுபடினால ஏதோ சந்தோஷப்படுறவங்க வேற எந்த கடனையும், ஒரு வெஹிக்கிள் லோனு, ஒரு ஹவுசிங் லோனு, ஒரு விவசாய கடன் எதையுமே வாங்க முடியாத அளவுக்கு தள்ளப்படுவார்கள் என்று எனக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. இந்தியாவுடைய சாபக்கேடு, ஜாதி என்பது இந்தியாவுடைய சாபக்கேடு. அதை நேரடியாகவோ சூசகமாகவோ யாரோ குறிப்பிட்டார்கள் என்றால் அது அதை விட கேவலமானது.
இல்ல, அரசியல் அரசியல்.
தராதரம் அவ்வளோதான் ஒழிய எங்கள் கட்சியில் எப்போவுமே நாங்கள் இப்போ ஒரு டீசென்சி, ஒரு புரோட்டோகால் மெயின்டைன் பண்ணி தான் நாங்கள் எப்போவுமே விமர்சனம் வைப்போம். நாங்கள் யாரையுமே தடித்த வார்த்தைகளில் விமர்சனம் செய்வது கிடையாது. அதனால் அந்த மாதிரி அமைச்சர் என்ன நே சொன்னார் என்று எனக்கு நேரடியாக தெரியாது. அந்த மாதிரி அவர் சொல்லியிருந்தார் என்றால் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அது வருந்தத்தக்கது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதி வந்து இந்தியாவுடைய சாபக்கேடு, இந்திய சமுதாயத்துக்கு சாபக்கேடே ஜாதி தான்.
கமல் உங்கள் பார்க்கலாம்னு தான் சொல்கிறோம் இல்லையா, அவசியம்னு நாங்களும் சொல்லலையே. எங்கள் கூட்டணி வலுவாக தான் இருக்குது, இந்த கூட்டணியே போதும் ஜெயிக்கிறதுக்கு. அவர் அவரை என்னை பற்றி ஒரு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டதுனால நான் பதில் சொன்னேன். அவர் தனியாக தேர்தல் நின்னார்னா ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. அது ஒரு ரொம்ப சொப்ப வாக்குகள் தான் வாங்கி பாராளுமன்றத்தை தோல்வியடைந்த போல் தோல்வியடைய போகிறார். அதே மாதிரி அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கணும்னு நினச்சாருன்னா ஒரு சாதுரியமான ஒரு கூட்டணியில் வந்து சேரணும். அந்த கூட்டணி மதச்சார்பன்மை கூட்டணி தான் அவருக்கு சரியாக இருக்கும்னு சொன்னேன். அதனால் அவர் ஒரு ஒரு நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேனே தவிர அவர் வந்து சேரணும் அவசியமாக வரணும் அப்படின்லாம் ஒன்றும் எந்த அவசியமும் கிடையாது.
நாளைக்கு பிரதமர்.
வேறு ஒன்றும் கிடையாது. பல ஆண்டுகளாக சீட் ஷேரிங்கில் இருந்து ஈடுபட்டிருக்கிறோம். பல தேர்தலை சந்தித்திருக்கிறோம். எந்த தேர்தலை சந்திக்கலை? ரெண்டாயிரத்தி நாங்கள் என்ன நான் தமிழ் மாநில காங்கிரஸாக இருக்கும்போது இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில் இருந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி பேசி சீட் ஷேரிங் பண்ணியிருக்கோம். அதனால இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. தமிழ் மாநில காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அப்புறம் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சிருக்காது. கூட எங்களுக்கு புதுசு கிடையாது. சீட் ஷேரிங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கும் டிஎம்கேக்கும் ஒன்று புதுசு கிடையாது. ஏன்னா முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி வந்து ஒரு சீட் ஷேரிங் பண்ணுறோமா, இது காலங்காலமாக பண்ணிட்டு இருக்குதா. இதுவும் ஸ்மூத்தாக போகும், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை எந்த லெவலில் இருக்கு? நீங்கள் ஒரு உறுப்பினர், அது என்ன ச- என்ன ப-
ரெடி ஆகிட்டு இருக்கு, தேர்தல் அறிக்கை ரெடி ஆகிட்டு இருக்கு. அல்ல, அதை வந்து நான் வெளியே சொல்ல முடியாதுப்பா. நல்லா இருக்கு. மக்களை கவரக்கூடிய கூடிய எல்லா தரப்பு மக்களுக்கும் அது வந்து ஆதரவாக இருக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது. அதனுடைய கமிட்டி தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அது ரெடி ஆன அப்புறம் கொடுப்பாங்க. எனக்கு ஒரே ரெண்டு ஒரு சரத்தை தான் கொடுத்துருக்காங்க. அந்த சரத்துக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன் என்னுடைய என்னுடைய கருத்து.
சமீப காலமா.
அறிக்கை வரட்டுமே, நீங்கள் பாருங்களேன். நாங்கள் வந்து ஒரு ப்ரோ ப்ரோ பீப்புள் அறிக்கையாக தான் எங்களுடைய அறிக்கை இருக்கும். வரட்டும், எங்கள் அறிக்கை வரட்டும். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?